வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே அருமையான ரைஸ் கிர் எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வச்சு செய்வாங்க. பாஸ்மதி ரைஸ் இருக்கு இல்லைங்களா, பிரியாணி அரிசி, அதை வச்சு செய்வாங்க. இங்கே நான் இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மார்வாடி அம்மா இருக்காங்க. அவங்க வந்து ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பாயாசம் தான் அடிக்கடி செய்வாங்க. அவங்க ரைஸ் கிர் சொல்லி சொல்லுவாங்க. துர்கா தேவிக்கு அவங்க அடிக்கடி இதை செஞ்சு படைக்கிறாங்க. அவங்க குழந்தைங்கள்லாம் கூட ஒரு செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. காலில் மஞ்சள்லாம் தடவி குங்குமம்லாம் வச்சு குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாயாசம் தான் செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் வந்து கோதுமை அல்வா, பூரி, சென்னா இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அவங்க கையிலேருந்து கற்றுக்கிற ரெசிபி தான் இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு ஆவின் பால் வாங்கி ஊற்றிருக்கேன். அது நல்லா கொதிச்சு வரட்டும், பொங்கி வரட்டும். அதுக்கு முன்னாடி பாஸ்மதி ரைஸ் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அரை கப் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொதித்த பாலில் நீங்கள் டேரெக்டாக போட்டுருங்க. நம்ம வந்து தண்ணியிலலாம் வேக வைக்கக்கூடாது. இந்த பாலிலேயே அந்த அரிசி வெந்து வரணும். நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க, நம்மளுக்கு அதுக்குள்ளவே வெந்து வந்துடும். ஒரு 7-8 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். பாலில் நிறைய தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சமாக தண்ணி வச்சு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி வேணாம். பால் திக்காக இருந்தால் ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதுவும் இது நம்மளுக்கு ஆவின் பால்ன்றதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும் அரிசி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வருது. இங்கே பாருங்கள், வீடியோவில் உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும். கொஞ்ச நேரத்துக்குல்லாமே ரைஸ் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இந்த கேப்பில் நீங்கள் அந்த பாதாம், பிஸ்தா, முந்திரியெல்லாம் நீங்கள் நல்லா பொடியாக கட் பண்ணி ஓரம் வச்சுருங்க. ரைஸ் ஓரளவுக்கு வெந்து வந்த பிறகு உங்களுக்கு மில்க் மெய்டு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மில்க் மெய்டு ஊற்றிக்கோங்க. அது ஊற்றினா இன்னும் நல்லா திக்காகவும் சூப்பராகவும் இருக்கும். ஆனால் நான் சுகர் தாங்க போட்டேன். எங்களை மில்க் மெய்ட் காலி ஆகிடுச்சு. அதனால சுகர் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சுகர் போட்டுக்கினேன். கொஞ்சம் சுகர் கூடவே போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த விதையை மட்டும் எடுத்து நல்லா பொடியாக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேசரி பவுடர் தான் நான் போட போகிறேன். உங்கள் கையில் குங்குமப்பூ இருக்குது அப்படின்னா நீங்கள் குங்குமப்பூ போட்டுக்கோங்க. அவங்க கண்டிப்பாக குங்குமப்பூ தான் சேர்த்தாங்க. எங்களுக்கு குங்குமப்பூ காலி ஆகிடுச்சு. அதனால் லைட்டாக நான் எல்லோ கலர் ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்கேன். எல்லோ கேசரி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பாதாம், பிஸ்தா, முந்திரியெல்லாம் நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா கை நிறைய வச்சுருக்கேன். அதை போட்டு கலந்து விட்டுட்டிங்கன்னா சூப்பரான ரைஸ் கீர் தயாராகிடும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டெசர்ட்டுக்கு இது ஒரு சூப்பராக இருக்கும். இல்லை பிரசாதமாக செய்யணும், இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் வித்தியாசமாகவும் நல்லாவும் அருமையாகவும் இருந்தது. செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்து. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா சேடம்மா கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். வீட்டில் இருக்காங்க மேலே, அவங்க கையிலேருந்து கற்றுக்கிட்ட ஒரு ரெசிபி தான் இது. ரொம்ப அருமையான ரெசிபி. கண்டிப்பாக கற்றுக் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இது எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த வீடியோ நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much. என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you, thank you so much.